ஹாய் இன்வெஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பார்த்தோம்னா நம்ம மணி சேவ் பண்ணணும் ஆசைப்படுறோம். புதுசாக நிறைய பேர் ஸ்டாக் மார்க்கெட்டில் வர்றாங்க. அவங்களுக்கு உள்ள குழப்பம் என்னன்னு பார்த்தோம்னா ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுறதா மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுறதா அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோவில் வந்து எதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ரிஸ்க் இருக்குது, ஸோ வித் எக்ஸாம்பிள்ஸோட பார்ப்போம். வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே Stocks அப்படின்னு பார்ப்போம். Stocks வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்ஸை ஒரு கம்பெனியோட ஸ்டாக்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறது மூலியமா நீங்கள் வந்து அந்த பார்ட் ஆஃப் ஓனர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த கம்பெனியில் நீங்களும் ஒரு ஓனர் தான். ஸோ இந்த Stocks வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி Stocks வந்து ஃபால் ஆச்சுனாலும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்லேருந்து குறையிறதுக்கும் வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து டாடா மோட்டார்ஸ் ஷேர் வந்து நீங்கள் ஐநூறு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க போது சேல்ஸ் நல்லா இருக்குது, ப்ராஃபிட் நல்லா இருக்குது, இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கும் போது இந்த ஸ்டாக் வந்து ஐநூறுரூபாலேருந்து எட்நூறுபா போகுதுன்னா ஸோ உங்களுக்கு வந்து அந்த த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ங்கிறது வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். இப்போ வந்து கன்சியூமர்கிட்ட வந்து அந்த அளவுக்கு டிமாண்ட் இல்லை, அப்புறம் வந்து எக்கனாமிக்ஸ் கிரைசஸ் இருக்குது, அந்த மாதிரி சமயத்தில் வந்து ஆட்டோ சேல்ஸ் எல்லாமே வீக்காக இருக்குது அப்படிங்கும்போது இந்த ஷேரோட ப்ரைஸ் வந்து ஃபாலோ இருக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ ஷேரோட ப்ரைஸ் வந்து முந்நூறுபா அப்படின்ட்டு கீழே வருதுன்னா ஸோ உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ இந்த ரிஸ்க்கும் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதில் ப்ரோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதிக ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நைன்டீன் நைன்டிஸ்ல இன்ஃபோசிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா அதோட வேல்யூ வந்து தௌசண்ட் டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்டாக்ஸ்ல வந்து உங்களுக்கு ஃபுல் கண்ட்ரோல் வந்து எப்போ ஸ்டாக்ஸை விற்கணும், எப்போ ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் கண்ட்ரோல் வந்து உங்ககிட்ட தான் இருக்கும். நெகட்டிவ்னு பார்த்தோம்னா ஸ்டாக் ப்ரைஸ் வந்து டெய்லி ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஏதாவது எக்கனாமிக் கிரைசஸ் வரும்போது ஸ்டாக்கோட இல்லை செக்டார் ரொட்டேஷன் நடக்கும்போது ஒரு செக்டார் வந்து ஃபாலோ ஆகும்போது அந்த இருக்க எல்லா ஸ்டாக்ஸும் ஃபாலோ ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு எஸ் பேங்க் எடுத்துக்குவோம். எஸ் பேங்க் வந்து ஷேர் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா அந்த இன்வெஸ்டர் வந்து ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா இப்போ கரண்ட்டாக வந்து எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட அவரோட வேல்யூ வந்து குறைஞ்சிருக்கும். ஸோ இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது பிகினர்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து டைம் வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸ்டாக்ஸில் கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எப்படி இருக்குது, அவங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன, கம்பெனியோட ஆனுவல் ரிப்போர்ட்லாம் எப்படி என்ன சொல்லுது, அதெல்லாமே வந்து நீங்கள் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிட்டு தான் ஒரு ஸ்டாக்லேயே இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களோட டைம் வந்து அதிகமாக கன்சியூம் ஆகும். Mutual Funds அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து அமௌண்ட் வாங்குற மாதிரியே நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல அமௌண்ட் போடுவாங்க. அவங்ககிட்ட இருந்து வாங்கி ஸோ மொத்தமாக வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து அசைன் பண்ணி அது மூலயமா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவால ட்ரேட் ஆகுது. பட் ஐநூறுரூபா தான் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஐநூறுரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களோட ஃப்ராக்ஷன் ஆஃப் ஷேர்ஸ் வந்து Mutual Funds மூலியமா வாங்க முடியும். ஆனால் நீங்கள் வந்து டேரெக்டாக ஃப்ராக்ஷன் ஆஃப் ஷேர்ஸ் வந்து வாங்க முடியாது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஹெச்டிஎஃப்சி ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்ல நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் போடுறீங்க அப்படிங்கும் போது ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தௌசண்ட் ருபீஸை வந்து ஸ்பிளிட் பண்ணி ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல ஒரு ஐம்பது ரூபா, ரிலையன்ஸ்ல இருபது ரூபா, டிசிஎஸ்ல பத்து ரூபா, இன்ஃபோசிஸ்ல அஞ்சு ரூபா, அப்புறம் ஐடிசியில் ரெண்டு ரூபா, அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி போடுவாங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஃப்ராக்ஷன் ஆஃப் ஷேர்ஸ் கிடைக்கும். ஈவன் இந்த கம்பெனி வந்து புவராக பர்ஃபார்ம் பண்ணாலும் பத்து கம்பெனிஸ் இருக்குன்னா அவங்களோட அவங்களோட போர்ட்ஃபோலியோல அதில் எட்டுல ரெண்டு மோசமாக பண்ணாலும் மீதி எட்டு கம்பெனிஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். இவங்க டைவர்சிஃபைடாக வச்சிருக்காங்காட்டிக்கு உங்களுக்கு ஒரு சாலிடான ஸ்டெடியான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எஃபோர்ட் எதுவும் போட வேண்டியதில்லை. மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸே வந்து என்னென்ன ஸ்டாக்ஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணும், எப்போ அதை செல் பண்ணும் எல்லாமே வந்து ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து டிசைட் பண்ணிக்குவாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல டைவர்சிஃபிகேஷன் இருக்கும். அதாவது ஒரு ஸ்டாக் மட்டும் இல்லாமல் அவங்க வந்து மல்டிபிள் ஸ்டாக்ஸ் அண்ட் செக்டர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுனால உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து லோ ரிஸ்காக இருக்கும். இல்லை இதோட கான்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து ப்ராஃபிட்டை வித்ட்ரா பண்ணும்போது நீங்கள் கமிஷன் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு. நெக்ஸ்ட் வந்து மாடரேட் ரிட்டர்ன் தான் இருக்கும். இதில் ரிட்டர்ன் பார்க்கும்போது ஸ்டாக்ஸ் அளவுக்கு ரேபிட் க்ரோத் இல்லாமல் ஒரு மாடரேட்டான ரிட்டர்ன் தான் வந்து உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருக்கும். ஸ்டாக்ஸ்ல என்னென்ன ரிஸ்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு அதானி என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஒரு ஷேர் வந்து ஆயிரம் ரூபாயில இருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் போச்சு. அப்போ ஸ்டாக்ல ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்தங்காட்டிக்கு நாலாயிரம் ரூபாய் இருந்த ஷேர் வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வரைக்கும் ஃபால் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் உங்களால லாஸை வந்து தவிர்க்க முடியாது. ஸோ இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்ல வந்து ஹை ரிஸ்க் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்னென்ன மாதிரி ஸ்டாக்ஸை வந்து பிக் பண்ணும். இப்போ ஐடிசி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நூற்றி எண்பது அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் ரொம்ப நாளாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. சடனாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்து நானூறுபா வரைக்கும் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸை சூஸ் பண்ணுறதுக்கு உங்களோட எஃபர்ட் வந்து நீங்கள் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்கு வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரிட்டர்ன்ஸ்னு பார்த்தோம்னா அன்பிரிடிக்டபிளாக இருக்கும். ஜொமேட்டோ வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐபிஓ ஜொமேட்டோ ரிலீஸ் ஆகும்போது நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஸ்டாக் போயிட்டு மறுபடியும் அவங்களோட ரிசல்ட்ஸ்னால ஐம்பது ரூபா வரைக்கும் ஸ்டாக் வந்துச்சு. அது வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு நிறையவே நெகட்டிவ் இம்பாக்ட் கொடுத்தது. கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக் வந்து மறுபடியும் க்ரோ ஆகி இப்போ நூற்றி இரநூத்தி எண்பது ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதனால தான் என்ன ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து அன்பிரிடிக்டபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களோட எஃபெக்ட் அண்ட் டைம் வந்து நீங்கள் ஸ்டாக்ஸுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ரிஸ்க்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லோயர் ரிஸ்க்காக இருக்கும். ஏன்னா இவங்க டைவர்சிஃபைடாக இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் எஃபர்ட்னு பார்த்தீங்கன்னா ஃபண்ட் மேனேஜர் வந்து இதை மெயின்டைன் பண்ணுறதுனால இதோட எஃபர்ட்டும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கம்மியாக இருக்கும். ரிட்டர்ன்ஸ்னு பார்த்தோம்னா இப்போ ஸ்டாக்ஸில் fifty percentage sixty percentage long பீரியடில் கிடைக்குதுன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து உங்களுக்கு twenty percentage twenty five percentage அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ டிஃபரன்ஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கும் ஸ்டாக்ஸ்க்கும் எப்பவுமே இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி நான் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணணும், எனக்கு வந்து ஸ்டாக்ஸ் அனலைஸ் பண்ணுறதுக்கு, ஸோ அவங்களோட ஃபண்டமெண்டல் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து லாங் டேர்ம் போர்ட்ஃபோலியோ வந்து மெயின்டைன் பண்ணும் அப்படிங்கிறவங்க வந்து இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து இப்போ நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப் ஃபண்டில் ஐநூறுரூபா பத்து வருஷம் கண்டினியூஸாக போடுறீங்க போது இந்த அமௌண்ட் வந்து நல்லா காம்பவுண்டிங் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ரிட்டர்னை ஃபியூச்சரில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்டாக்ஸ்னு பார்க்கும்போது பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா உங்களால் என்ன லேர்ன் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது, ரிஸ்க் எடுக்கிறதுக்கு முடியும் அப்படிங்கும்போது நீங்கள் ஸ்டாக்ஸ் ஸ்டாக்ஸை சூஸ் பண்ணலாம். இதில் வந்து அதிகமாக ரிட்டர்ன் கொடுக்குறக்கும் வாய்ப்பு இருக்குது. அப் அண்ட் டவுன்ஸில் வந்து மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு குறையிறக்கும் வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒன் ஆர் டூ ஷேர்ஸ் வந்து டாடா மோட்டார், ஹெச்டிஎஃப்சி பேங்க் அந்த மாதிரி வாங்குங்க. ஸோ மார்க்கெட்டில் வந்து என்னென்ன மாதிரி நியூஸ்க்கு எப்படி அஃபெக்ட் ஆகுது, எப்படி ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகுது அப்படிங்கிறத நோட் பண்ணுங்க. ஸோ அதன் மூலயமா நீங்கள் வந்து முன்ன ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ஸோ இப்போ வந்து உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கும் இன்னும் ஸ்டாக்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.